ராமநாதபுரத்தில் டாஸ்மாக் காலி பாட்டில்களை திரும்ப வாங்கும் திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய டாஸ்மாக் ஊழியர்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் சோனை முத்தன், இந்த விவகாரத்தின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். அதாவது Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடை ஊழியர்களும் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கடையை பூட்டி சாவியை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாவட்டம் முழுவதுமே 2 மணி நேரமாக அந்த டாஸ்மாக் கடைகள் திறக்கப்படாமல் இருந்தது. மதுபான பிரியர்களிடையே பெரும் வேதனை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. அதாவது மது பிரியர்கள் காலி பாட்டில்களை குடித்துவிட்டு சாலைகள் மற்றும் வயல்வெளிகள் உள்ளிட்ட காட்டுப் பகுதிகளில் விட்டு செல்வதனால பல்வேறு அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாகவும் உடனடியாக அதனை டாஸ்மாக் நிர்வாகம் அந்த காலி மது பாட்டில்களை பெற வேண்டும் என நீதிமன்றம் கூறியதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில டாஸ்மாக் நிர்வாகம் காலி மது பாட்டில்களை அந்த மதுபான கடையில் பணியாற்றும் ஊழியர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று இன்று முதல் இந்த மதுபாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் அமலுக்கு வரும் என்றும் அறிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2 தினங்களாக மாவட்ட நிர்வாகத்தோடு ஊழியர்கள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வந்தனர். குறிப்பாக நேற்று மற்றும் நேற்று முன்தினம் மண்டல அலுவலகம் முன்பாக போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் ஊழியர்கள் பேச்சுவார்த்தையில் காலையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 109 மதுபான கடைகளையும் பூட்டிவிட்டு சாவியை ஒப்படைக்கப் போவதாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் போராட்டத்தை ஈடுபட்டனர். இதனை அறிந்த மண்டல அலுவலர் அவர்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை துவங்கி நீங்கள் தற்போது கடைகளை திறக்க வேண்டும், மீண்டும் 3 மணிக்கு மேலாக பேச்சுவார்த்தை தொடங்கும் என தெரிவித்ததை தொடர்ந்து தற்பொழுது 2 மணி நேரத்திற்கு மேலாக தற்பொழுது இப்போது அந்த கடைகளை திறக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். 2 மணி நேரம் கடைகள் அடைக்கப்பட்டதனால அந்த மது பிரியர்கள் மிகுந்த வேதனை அடைந்தனர்.
நன்றி சோனை முத்தன் உங்களுடைய தகவல்களுக்கு.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.